நம்ம நேற்று வீடியோவில் தர்மஸ்தலா கேஸ் சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட்ஸ், முக்கியமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன் வந்து நேற்று வீடியோவில் பார்த்துருப்போம். அதில் முக்கியமான பாயிண்ட் என்ன இருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த விசில் ப்ளோவரை பற்றி. விசில் ப்ளோவரை SIT ஆளுங்க நேற்று அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன நடந்துன்னு சொல்லிட்டு டீட்டெயிலான வீடியோ நேற்று வீடியோவில் போட்டிருப்போம். பார்க்கணும்னா செக் பண்ணி பாருங்க. அவரை அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவரோட ஐடென்டிட்டியை SIT ஆளுங்க ரிவீல் பண்ணியிருக்காங்க. அவரோட பேர் முதற்கொண்டு, அவரோட ஃபோட்டோ முதற்கொண்டு, முகத்தை முதற்கொண்டு ரிவீல் பண்ணியிருக்காங்க. அவரோட பேர் வந்து சின்னையா. இப்போ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்னையா விசில் ப்ளோவர் இருக்கார்ல, அவர் வந்து SIT கஸ்டடிக்கு போனதுக்கப்புறம் ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய லோக்கல் மீடியா சேனல்ஸ் இருப்பாங்களா, அவங்கள்ட்ட வந்து ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த இன்டர்வியூஸில் அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, முக்கியமான பாயிண்ட் மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஷார்ட்டாக தான் இன்னைக்கு வீடியோ இருக்க போகுது. அதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello everyone, this Yasar, welcome to Yasar Speaks. இப்போ இந்த தர்மஸ்தலா கேஸில் சம்மந்தப்பட்ட அந்த விசில் ப்ளோவரை வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மீடியா ஆளுங்கெல்லாம் இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமாக லோக்கல் சேனல்ஸ்லாம் இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இன்டர்வியூலாம் ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட பேர் என்ன, உங்களோட ஊர் என்ன, நீங்கள் எங்கே வேலை பார்த்தீங்க, எல்லாத்தையும் அந்த பேசிக் கொஷின்ஸ் எல்லாம் இருக்கணும், அதெல்லாம் கேட்குறாங்க. அவரோட பேர் உங்களுக்கே நான் சொல்லிட்டேன். அவரோட பேர் வந்து சின்னையா. அண்ட் அவர் வந்து மண்டியா தாலுக்குள்ள தான் இருந்திருக்காரு. மண்டியா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தர்மஸ்தலாலேருந்து கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெங்களூர் சைடில் இறங்கி வந்தீங்கன்னா நடுவில் மண்டியா கிடைக்கும். மண்டியா மைசூர்லாம் பக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் தான். அந்த தாலுக்குள்ளே தான் ஏதோ ஒரு சின்ன கிராமத்தில் வந்து இருந்துகிட்டு இருந்திருக்காரு. அண்ட் அவர் அந்த தர்மஸ்தலா கோயிலில் தான் 1996லேருந்து 2014 வரைக்கும் ஸ்வீப்பராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அது எல்லாத்த பற்றியும் அவர் சொல்கிறாரு. அண்ட் அதை தொடர்ந்து இந்த மீடியா ஆளுங்கெல்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரெக்டாக எத்தனை பொணங்களை வந்து இந்த தர்மஸ்தலா கோயிலை சுற்றி புதைச்சேன் எரிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, அது கரெக்டாக அந்த நம்பர்ஸ் வந்து சொல்லுங்க, ஃபிகர்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து 100, 200, 300 சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்போ ஓவராலாக 1000 புணங்களை, 1000த்துக்கு மேற்பட்ட புணங்களை வந்து நான் புதைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இது வந்து எனக்கும் ஏதோ மிஸ்மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஆரம்பத்தில் அவர் 100, 200 தான் சொன்னார். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் இந்த இந்தியா டுடே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேஷனல் மீடியா சேனல் ஆளுங்க அவர் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த டைம்ல வந்து இவர் வந்து முகத்தை வந்து மூடிக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அவர் வந்து விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அண்டர்ல இருந்துகிட்டு இருந்தார், பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க இவரை. ஸோ அவரோட முகத்தை வந்து மூடிட்டு தான் இன்டர்வியூ கொடுத்தாரு. ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன். இப்போ அவரோட முகத்தெல்லாம் காட்டிக்கிட்டு அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து 1000த்துக்கு மேற்பட்ட பொணங்களை வந்து புதைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அண்டு இப்போ இதுக்கு அடுத்தது அவங்க என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி இந்த பொணங்களில் வந்து ஆண் பிணங்கள், பெண் பிணங்கள் ரெண்டுமே மிக்ஸா இருக்குமா? இல்ல வெறும் பெண் பிணங்கள் மட்டும் தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல ஆண்களோட பிணங்களும் இருக்கும். ஆனா அது வந்து எண்ணிக்கை கம்மி எண்ணிக்கையில இருக்கும். பெண்கள் பிணங்கள் தான் ஜாஸ்தி அதிகமான எண்ணிக்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. இதுக்கு அடுத்தது அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, சரி இது வந்து பெண்களோட பிணங்கள் தான் அதிக எண்ணிக்கையில இருக்குன்னு சொல்றீங்க. அந்த பெண்களுக்கு வந்து என்னென்ன ஏஜ் இருக்கும்? எந்த ஏஜுக்குள்ள இருப்பாங்க? அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, 10, 12 வயசுல இருந்து 30, 35 வயசு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுக்கு அடுத்து திரும்ப அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, சரி நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்து என்ன அலிகேஷன் வைக்கிறீங்கன்னா, அந்த பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருப்பாங்க, செஞ்சுட்டு தான் இந்த மாதிரி கொலை செஞ்சு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அலிகேஷன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்து. அதை எப்படி நீங்க ஆணிபூர்வமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எப்பா பெண்களோட பணத்தை பார்த்தா எனக்கு தெரியும். ஏன்னா பெண்களோட உடம்பு மேல எதுவுமே ஒட்டு துணியே இருக்காது. சில பெண்களோட பாடிஸ்ல வந்து துணி இருக்கும், சில பெண்களோட பாடிஸ்ல துணி இருக்காது, சில பெண்களோட பாடிஸ்ல வந்து அண்டர் கார்மெண்ட்ஸே இருக்காது. அதனால கண்டிப்பா பார்த்த உடனே தெரிஞ்சிரும் இது வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க இந்த பெண்களை வந்துன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. இதுக்கு அடுத்தது அவர் என்ன கேட்கிறாருன்னா, சரி இந்த பெண்களோட பணத்தெல்லாம் நீங்க புதைச்சேன் எரிச்சுன்னு சொல்றீங்க, இது நீங்க ஒருத்தர் மட்டும் தான் பண்ணீங்களா, இவரில் உங்க கூட யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் ஒருத்தர் மட்டும் தான் பண்ணேன், இதை பத்தி வேற யாருக்குமே தெரியறதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது, ஏன்னா என் கூட யாருமே இல்ல, இதை வந்து நான் சீக்கிரட்டா தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்து கடைசியா அந்த இன்டர்வியூவர் என்ன கேட்கறாருன்னு பாத்தீங்கன்னா, சரி இவ்வளவு விஷயங்கள் நீங்க சொல்றீங்க, இவ்வளவு பணங்களை வந்து புதைச்சேன் எரிச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா இந்த பணங்கள் எல்லாம் யார் உங்களை புதைக்க சொன்னா அவங்கள வந்து டைரக்டா நீங்க சொல்லுவீங்களா, கை காட்டி சொல்லுவீங்களா? அண்ட் அதே சமயத்துல உங்களுக்கு யார் மேலாச்சும் சந்தேகம் இருக்குதா, அண்ட் அந்த ஊர்ல வந்து ஏதாச்சும் ரவுடிஸ்லாம் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா கேள்வி கேட்கறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் எல்லாத்தையும் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறேன், டைரக்டா அவங்களோட பேரையும் நான் மென்ஷன் பண்ணுவேன், ஆனா இங்க ஓப்பன் ஃபார் நான் மென்ஷன் பண்ண மாட்டேன், தேவைப்படுற இடத்துல நான் சொல்லுவேன், அண்ட் அதே சமயத்துல குற்றவாளியை கை காட்டி நான் சொல்லுவேன், விரல் காட்டி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூ வந்து முடிச்சிருக்காரு. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விசில் ப்ளோவரை பத்தி, சின்னையா பத்தி? இவர் சொல்றதெல்லாம் உண்மைதானா, இல்ல இவரை வந்து யாராச்சும் மேனிபுலேட் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி காசு கொடுத்து இந்த மாதிரி சொல்ல வைக்கிறாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அவ்வளவுதான் இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Till then take care, bye.